வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூண்டு குழம்பு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழம்பு நல்லா சுட சுட சாப்பாட்டில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இட்லி, தோசை, பொங்கல் கூட சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளி நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நல்லா 2 கொத்தால உருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவு வதக்க பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு குழம்புக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பூண்டெல்லாம் நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நீங்கள் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ வந்து இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு குழம்பு. நல்லா ஜீரகமும் மிளகும் பொரியிற வரைக்கும் நல்லா கிளறினே இருங்க. நல்லா அப்படியே விட்டுட்டிங்கன்னா தீஞ்சிடும். அதனால கொஞ்சம் கிளறினே இருங்க. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை வந்து பாதி கருவேப்பிலை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியணும். இப்போ பூண்டு வதக்க எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பூண்டையும் போட்டுக்கலாம். நல்லா அரை கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா பூண்டு வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குங்க. கொஞ்சம் கிளறினே இருங்க, விட்டுறாதீங்க, இல்லைன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். நம்ம ஆறணும் தான் அரைக்க போகிறோம். நல்லா ஆறட்டும் பாருங்கள். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் கூட ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பூண்டு மிளகுலாம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், நல்லா அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகும் நல்லா பொரியணுங்க. நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிஞ்சாதான் உங்களுக்கு குழம்பு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வதக்க வச்சுருக்கோம் பாருங்களேன் பூண்டு, அதை எடுத்து வதக்கிக்கலாம். இல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கோம் பூண்டு, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கினதும் வெங்காயம் தக்காளி எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருங்க வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வதங்கணும், அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் போடுற தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்களேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம மிளகு வர ஒரு ஸ்பூன் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துட்டு அப்புறம் மீதி புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ மீதி இருக்க புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், மிளகு பூண்டு எல்லாம் அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு. எந்த அளவுக்கு கொதிக்குதோ நல்லா அந்த அளவுக்கு குழம்பு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இன்னமும் குழம்பு கொதிக்கணும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன் நான்.
இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது கருவேப்பிலை போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வந்திருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா சுட சுட சாப்பாட்டில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த கோல்டாக இருக்கிறப்ப இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த குழம்பு. அதே மாதிரி இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதத்தை கூட இந்த குழம்பு சைடில் வச்சு அப்படி தொட்டுன்னு சாப்பிடுங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூண்டு குழம்பு. ஆறுனதும் இன்னும் திக்காகும் பாருங்கள். குழம்பு நல்லா ஆறி வந்திருக்குது, இன்னும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். டக்குன்னு செய்யலாம் இந்த குழம்பு. நம்ம எதுவும் காய் இல்லையா, இந்த வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த குழம்பு செய்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.